ஆத்ம வணக்கம் சுவாமி. போன வாட்டி கேள்வியில ஒரு கேள்வி பேலன்ஸ் இருக்கு சாமி.
கேளு கேளு.
அது வந்து என்னன்னாக்கா, இந்த கோவில்களை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம் நிறைய விஷயம்.
சரி,
அதுல வந்து பொதுவா பெரிய பெரிய கோவில்ல வந்து நம்ம முருகர் கோவில்ல கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த பலிப்பீடம் இருக்கு. இது எல்லா கோவில்களும் பெரிய பெரிய கோவில்ல எல்லா நாலு முக்கோணத்துலயும் இருக்கும். இதுல வந்து காலையில பாத்தீங்கன்னாக்கா ஐயர் பூஜை பண்ணிட்டு ஒரு சாதம் வந்து பிண்டை பிடிச்சிட்டு அந்த பலிப்பீடம் மேல வைப்பாங்க. இது எதுக்காக அந்த மாதிரி சொல்றாங்க, செய்யறாங்க? அப்புறம் இந்த பீடத்துக்கு எதுக்கு பலி அப்படின்ற ஒரு வார்த்தை வச்சிருக்காங்க? பலினாலே வந்து ஒரு உயிரை எடுக்கிறது அப்படின்றது நம்ம நிறைய விஷயம் கேட்டிருக்கோம். அதனால எதுக்கு இந்த மாதிரி பண்றாங்க, இது எதுக்கு இந்த மாதிரி பேர் வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும் சாமி.
அம்மன் கோயிலாக இருந்தாலும் பலிபீடம் இருக்கும்.
ஆ
சரி, அம்மன் கோயிலில் ஆடு வெட்டுவாங்க, கோழி வெட்டுவாங்க, அதனால அங்கே பலிபீடம் தேவை. அப்போ அம்மன் கோயிலில் பலிபீடம் வச்சுருந்தா அதில் ஒரு நியாயம் இருக்குது. சிவன் கோயில்லையும் பலிபீடம் இருக்கும், முருகன் கோயில்லையும் பலிபீடம் இருக்கும், பெருமா கோயில்லையும் பலிபீடம் இருக்கும்.
ஆமா.
அப்போ அங்கே என்ன வெட்டுறதுக்கு பலிபீடம் வச்சுருக்கிறாங்க?
ம்.
இல்லை, இந்த குழப்பம் தானே உனக்கு?
ஆமா ஆமா ஆமா.
இதானே குழப்பம். இது நிறைய பேருக்கு இந்த குழப்பத்திலேயே இருக்கிறாங்க. ஆனால் அது ஏன்னு கேட்கல, நீ கொஞ்சம் புத்திசாலித்தனமாக கேட்டிருக்கிற, பரவாயில்ல, சந்தோஷமான விஷயந்தான். ஆடு பலி வெட்டுறதுக்கு மட்டும் கோவிலில் பலிபீடம் தேவையில்லை.
ம்
நம்ம செய்த பாவத்தை வெட்டுறதுக்கு தான் பலிபீடம் வச்சுக்குதாங்க. ஏன்னா அதனால தான் முதல்ல பலிபீடம் வச்சுருக்கோம். பலிபீடத்துக்கு அடுத்தது சிவன் கோயிலில் நந்தி வச்சுருக்கோம்.
ம்
நந்திக்கு அப்புறம் ஒரு பொற்றாமரை வச்சுருக்கோம்.
ம்
பொற்றாமரைக்கு அப்புறம் தான் கடவுள் இருக்கும்.
ம்.
இதெல்லாம் எதுக்காக முட்டாள்தனமாக வச்சுக்கிறானா அப்படின்னா அறிவுபூர்வமாக வச்சிருக்கிறோம். மனிதன் வந்து கடவுளை அடையணும்னா முதல்ல அவன் பாவத்தை அழிக்கணும். அந்த பாவத்தை அழிச்சிட்டு அந்த பொற்றாமரை குளத்துல குளிக்கணும். அவன் பாவம் அன்னியோடு அழிஞ்சுதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் தான் இறை தரிசனம் கிடைக்கும்ன்றதுக்காக இவ்வளவும் வகுத்து வச்சுக்குதும்மா. பலிபீடம்ன்றது கோழி ஆடு மாடு வெட்டுறதுக்காக இல்லை பலிபீடம். உன் பாவத்தை வெட்டிட்டு வா, அப்பதான் என்னை பார்க்க முடியுன்றதுக்கு தான் சாமிக்கு முன்னாடி பலிபீடம் வச்சிருக்கிறது. எல்லா கோவில்லையும் வச்சிருக்கிறதுக்கு காரணம் அந்த பாவத்தை அழிச்சிட்டு இவன் போறதில்ல. அந்த கோவில் உள்ளவே பாவத்தை செய்து உட்காந்துங்கிறாங்க. என்ன பண்றது? கேட்டா பொழப்புன்றான். அதனால பாவம் அழிக்கிறதுக்கு தான் பலிபீடமே தவிர ஆடு மாடு வெட்டுறதுக்கு இப்போ கோவிலில் பலிபீடம் தேவையில்ல. வீட்டில் கல் மேலே வச்சு வெட்டிடுவான்.
அதனால அந்த பலிபீடம்ன்றது மனிதன் செய்கிற பாவத்தை அழிச்சால்தான், அழிச்சிட்டு அந்த பொற்றாமரை குளம்ன்றது என்னன்னா புனித நீருன்னு அர்த்தம். அந்த புனித நீர்ல நீராடினீன்னா தான் சுத்தமாயிடுவே நீ. சுத்தமானாதான் என்ன நீ பார்க்க முடியும் அப்படின்றதுக்கு தான் அதெல்லாம் ஐதீகம் வச்சிருக்குது.
அப்போ அடுத்த கேள்வி ஐயா, இப்போ வந்து மூலவர் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பிள்ளையாரை பார்க்கணும், அப்புறம் வந்து அடுத்ததான் மூலவரை பார்க்கணும், அப்புறம் அது மூலவரோட திருமஞ்ச, ஆமா அம்பாள்லாம் பார்த்து
ஆமா ஆமா. அப்புறம் இருக்கிற சாமி எல்லாம் பார்த்து போகலாம், லைனா அப்படியே பார்க்கலாம். ஆனால் முதல்ல எந்த கோயிலில் போனாலும் பெரிய பெரிய கோயிலெல்லாம் புள்ளியாரை தான் பார்க்கணும் இல்லை?
பிள்ளையார், ஆமா.
அது பெரிய சாமி உள்ளே இருக்குது, அதை போய் பார்க்கறத விட்டு முதல்ல இதை ஏன் பார்க்கணும் அப்படின்னு தானே குழப்பம்.
அப்ப அடுத்து கடைசியா வந்து முருகரை தரிசனம் பண்ணிட்டு தான் வரணும் அப்படின்னு.
ஆமாம், அப்படி தானே வச்சிருக்குது அதில், அப்படி தானே போய் கும்பிட்டுன்னுக்குறீங்க.
ஆமா ஆமா,
இப்போ அந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் நீ பார்க்கணுன்னா யாரை பார்க்கணும்?
அது வட்ட செயலாளர் அந்த மாதிரி.
வட்ட செயலாளரை பார்க்கணும். அப்புறம் அவர் மாவட்ட செயலாளர்கிட்ட இட்டு போவார், மாவட்ட செயலாளர் முதலமைச்சர்கிட்ட போவார், முதலமைச்சர் பிரதமர்கிட்ட இட்டு போவார்.
ஆமா, இதுக்கு இடையில
அப்போ முதல்ல யார் இருக்கிறது? சின்ன ஆள் இருக்கிறார், வட்ட செயலாளர் இருக்கிறார். அவர் வழி விட்டாதான் நீ போக முடியும். அதே மாதிரி உடலுன்ற உலகத்துல மூலாதாரத்துல முதல்ல பிள்ளையார் இருக்கிறார், இயக்கம் இருக்குது. அது வழி விட்டாதான் நீ அடுத்த கடவுளையே போய் தாண்டி பார்க்க முடியும். அதனால முதல்ல கோவிலுடைய அமைப்பே உன் உடல் தான். கோவிலினுடைய பேட்டன் இருக்குது, அது மனித உடல் தான் அந்த பேட்டர்னு. அதுக்கு தான் வாய் வாசப்படி தலை கோபுரம்னு வச்சிருக்குது. கோபுரத்தை பார்த்தா கோடி புண்ணியம்னா கோயில் கோபுரம் இல்லை, உன் தலை உச்சியை பார்த்தீங்கன்னா உனக்கு புண்ணியம்.
தலை உச்சி கோபுரம்.
ஆனா அவன் கோயிலில் போய் பார்த்துன்னு கிடக்குறான், தெரியல பாவம் என்ன பண்றது. அதனால இந்த முதல்ல நீ உன்னுடைய மூச்சாகப்பட்டது நீன்ற மூச்சு பிள்ளையாரை தான் அட்டன் பண்ணும். பிள்ளையாரை பார்த்த பிறகுதான் அம்பாளை பார்க்க முடியும். இந்த கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அம்பாள் சிலை வச்சிருக்கோம், பாம்பு அப்படியே கண்ணை மூடிக்கணும், சிலையே தெரியாது, பாம்பு தான் தெரியும்.
ஆமா,
அது மாதிரி மூலாதாரத்துல குண்டலின்ற அம்பால அந்த விநாயகர் என்ற பாம்பு ராகு கேதுன்றது மூடிக்கினுக்குது. நீ முதல்ல இதை சந்திச்ச பிறகுதான் அம்பாலையே நீ பார்க்க முடியும். அம்பாலை பார்த்தாதான் அவங்க அண்ணன்ற மகாவிஷ்ணு பக்கத்துல இருக்கிற மூச்சை பார்க்க முடியும். அதை பார்த்தீங்கன்னா தான் ருத்திரனை பார்க்க முடியும். இப்படி படிப்படியா போனீங்கன்னா தான் கடைசிய சிவத்தை பார்க்க முடியும். ஏன்னா வைகுந்தம் கைலாயம்னு ரெண்டு இருக்குது. வைகுந்தம்ன்றது சனி கிரகம், கைலாயம்ன்றது வெட்டவெளி. சனி கிரகத்துக்கு மேல ஒரு கிரகம் கிடையாது.
கிடையாது,
அப்போ வெட்டவெளி சிவமா இருக்குது, வைகுந்தம் வந்து சனி கிரகமாகுது. அதனாலதான் பெருமாளை கருப்பாக்கி வச்சிருக்குது. சனி கிரகத்துக்குள்ள எது போனாலும் திரும்பி வராது.
வராது
இங்க கடலுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட இடத்துல மேல பிளைட் போச்சுன்னா கீழே வலிச்சுக்கும், கப்பல் போச்சுன்னாலும் கீழே போகணும். இது வரைக்கும் எவனும் கண்டுபிடிச்சவனே கிடையாது. அதே மாதிரி கிரகத்துக்குள்ளும் சனி கிரகத்துக்குள்ள எது உள்ள போனாலும் திரும்பி வராது.
வராது.
அப்போ திரும்பி வராததுதான் அது வைகுந்தம் போயிடுச்சுன்னு அர்த்தம். அதையும் தாண்டனா கைலாயம், அது சிவம் இருக்கிற இடம், வெட்ட வெளி. அது அங்க போனீங்கன்னா மறுபிறப்பு இல்லை. இதை தான் மகான்கள் செய்துன்னு அங்க கடந்தான். ஆனா மனுஷனால இங்க பூமியை விட்டு போக முடியல, அதனால இங்கேயே செத்து இங்கேயே பிறந்துக்கணுங்கிறான். சொல்லு.
இன்னொரு கேள்வி ஐயா,
ஒரு முடிவோடு வந்துட்ட போலுக்குது நீ. சொல்லு சொல்லு சொல்லுமா.
ராமாயணத்துல வந்து ராவணனோட தகப்பன் வந்து பிராமணர்.
ஆ ஆ
ராவணனோட தகப்பன் அப்பா விஸ்வர முனிவர் சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பிராமணர், சரிங்களா?
ஆ சரி சரி.
அவங்களோட தாய் வந்து கைகேசி, அவங்க வந்து ஒரு அரக்க குல பெண்.
ஆ
இவங்களுக்கு பிறந்த ராவணன் வந்து மூர்க்க குணமாகவும் அப்புறம் வந்து கொஞ்சம் தப்பு எது சரின்னு தெரிஞ்சும் தவறு செய்யற அநியாயத்துக்கு போறாங்க. நீங்க சொல்லியிருக்கீங்க தாய் தகப்பனோட பாவம் புண்ணியம் அவங்களோட விந்து மூலியமா தான் அந்த குழந்தைங்களோட நல்வினை தீவினை எல்லாம் போகுது.
ஆமாம்.
அதனால அவரோட தாய் வந்து ஒரு அரக்க குல பெண் இருந்தாலும் அவர் அந்த மாதிரி வழியில போனார். இதே வந்து மகாபாரதத்துல வேதவியாசர் அவர் வந்து எல்லா முனிவர்களையும் அவர் மகா சிறந்தவர். அவர் எழுதின நூல்களையும் வந்து மகாபாரதம் வந்து 5வது வேத நூலாகவே கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட மகா வேதவியாசர் அவர் வந்து சத்தியவதி வந்து தன்னோட மகன் இருந்துட்டதால விதவையா இருக்கிற அவங்களோட மகாராணிகளுக்கு பிள்ளை பாக்கியம் வேணுன்றதுக்காக
வேதவியாசனுடைய அம்மா யாரு?
சத்தியவதி, அவங்க வந்து மீனவ குல பெண்.
சத்தியவதி யாரு? மீனவர்குல பெண்ணு.
ஆமா,
ஆனா சத்தியவதி வந்து கர்ப்பம் தரிக்கும் போது சத்தியவதி வரம் வாங்குறாங்க வேதவியாசருக்கு கர்ப்பத்தில் இருக்கும்போது. நான் ஒரு மீனக்கார பொண்ணு, ஆனா என் பிள்ளைக்கு வந்து அந்த மீன் வாசனையே அந்த மீன் குணமே வரக்கூடாதுன்னு இவர்கிட்ட சத்தியவாக்கு வாங்குறாங்க.
இருக்கக்கூடாது பரசர முனிவர்கிட்ட.
ஆமா, அதுக்கப்புறம் பிறந்தவர் தான் வேதவியாசர் இல்லையா? அந்த இந்த அதனால தான் நான் ஏற்கனவே சொல்றது, தாய் தகப்பன் எந்த வடிவம் எந்த குணங்கள் இருக்குதோ அது பிள்ளைங்க கிட்ட இருக்குன்ட்டு. சத்தியவதிக்கு கர்ப்பம் தரிக்க காரணமா இருந்த முனிவர் வந்து மகான், அவரு கடவுளுக்கு சமமானவர்.
ஆமாங்க
அதனால அவருக்கு பிறந்த பிள்ளையும் அப்படியே இருந்தது அது இல்லையா?
இருக்கு.
ஆனால் அதே மகாபாரதத்துல பாண்டுவுக்கும் இவருக்கும் பிறந்த புள்ள அப்பானுடைய நிலை என்ன?
திருதராஷ்டர்.
அதனால வேதவியாசர் வந்து பிராமணன் சூத்திரன் அப்படின்றதெல்லாம் இப்ப இடைக்காலத்துல வந்ததுதான் இந்த ஜாதிகள்லாம்.
ஆமா ஆ
இந்த ஜாதிகள்ன்றது என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும் நம்ம. இந்த ஜாதின்றது ஏதோ பிறப்பால ஜாதி கிடையாது. இப்போ ஒரு கம்பெனியில போய் வேலை செய்தீங்கன்னா ஒவ்வொரு தொழில் செய்யறவனுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும். அதே மாதிரி இந்த பூமிக்குள்ள வேலை செய்யறவனுக்கும் ஒவ்வொரு பேர், கணக்கு எழுதுறவனுக்கு கணக்கு புள்ள, தூது கொடுக்குறவனுக்கு முதலியாரு, விவசாயம் பண்றவன் படையாச்சி வன்னியர், இது மாதிரி ஊருக்கு தூது சொல்றவனுக்கு அவன் பறை. பறைன்றது ஒரு ஜாதி கிடையாது. மனித பிறப்பு எல்லாம் ஒண்ணுதான், இதுல வேற்றுமையே கிடையாது. இந்த ஜாதின்றது இடையில தொழில் மாதிரி பிரிச்சாங்க. அதை இன்னைக்கு அரசியல்வாதிங்க ஜாதியை வச்சுட்டு பொழப்பை நடத்தின்னு இருக்கிறாங்க. ஆனா ஆதியில ஜாதி கிடையாது. அரக்கன், ரிஷிகள் அப்படின்னு தான் வச்சுருந்தான். அரக்கன்னா தீயவன், ரிஷிகள்னா நல்லவன் அப்படின்னு வச்சிருந்தாங்க. இந்த ஜாதியெல்லாம் அப்புறம் வந்ததுதான், பின்னாடி வந்ததுதான். அதனால அந்த வேதவேசர் என்ன பண்ணாருன்னா, அவரு மீனவராகவும் இல்லை, பிராமணராகவும் இல்லை, இல்லையா?
ஆமா,
ரெண்டு பேருக்கு பிறந்தா அவர் எப்படி பிராமணர்னு சொல்ல முடியும்?
நான் அவர் நீங்க சொல்ற மாதிரி அவர் என்ன சொல்றதுன்னு தெரியல.
அதனால வேதவேசர் வந்து ஞானிக்கு பிறந்தார்.
ஞானி
அதனால அவர் என்ன பண்றாரு, வேதங்களை எழுதினார். மகாபாரதம் யாரை வச்சு எழுதுறாருன்னா பிள்ளையாரை வச்சு எழுதுறாரு இல்லையா?
பிள்ளையார். ஆமா,
அதனால அந்த மகாபாரதம் நடக்க, மகாபாரதம் எழுதுனது வேதவேசர், சொன்னது யார்?
எழுதுனது விநாயகர் தானே ஐயா, சொன்னது வேதவியாசர்
ஆமா, வேதவேசர். ஆனா இது மகாபாரதத்துல நீ மகாபாரத போர்ல கண்ண பரமாத்மா சொல்றார். ஆனா மகாபாரதம் நடக்கிறதுக்கு முன்னாடி வேதவேசர் மகாபாரதத்தை எழுதுறாரு.
எழுதிட்டாரு. என்னோட கேள்வி அதுதான் ஐயா.
யாருக்கு சொன்னது இது?
கிருஷ்ணர் தான் சொல்லியிருப்பார்,
இது மகாபாரதம்ன்றது ஒரு சாதாரண சின்ன கதை இல்லை, அது உலக கதை.
கதையில
இன்னைக்கு உலகம் ஃபுல்லா நடக்கிற அரசியல மகாபாரதம் தான். எல்லா நாட்டிலையும் நடக்கிற அரசியல் மகாபாரதத்துல என்ன நடக்குதோ அத்தனையா இருக்குது உலகத்துல.
அதையும் அப்போ கலியுகம் இவ்வளவு குட்டிச்சேரா போறதுக்கு துவாபர யுகமே வந்து முன்னுதாரணமா இருக்கு.
கலியுகம் நடக்க போகுதுன்னுட்டு அதனாலதான் சொல்லிட்டாரு கண்ணன், அன்னைக்கே சொல்லிட்டான், இது கலியுகம், இது கடைசி யுகம். கலியுகத்துல நான் தோன்றும் போது எப்படி தோன்றுவேன் அப்படின்னா, அந்த குதிரை மேல ஒரு கத்தி எடுத்துக்கின்னு வருவார்.
வாள் எடுத்துட்டு வருவாரு கல்கி, கல்கி பகவான்
கல்கி. கல்கி என்னன்னா காற்று.
காத்து
அந்த காற்றால கடல் பொங்க போகுது, கடல் பொங்கறதால உலகம் அழிய போகுது.
அழியும்.
இது நடந்தால்தான் ஜனங்கள் திருப்பி தோன்றி சுபிட்சமா வாழ முடியும். இல்லைன்னா நீ நான் நிக்கிறதுக்கு இடம் எல்லாம் போயிடும். இன்னொரு 1000 வருஷத்துல உலகம் அழிஞ்சியே தீரணும். எல்லா மதங்களும் அப்ப அழிஞ்சிடும் இல்லையா?
ஆமா,
அப்போ வேதவேசர் என்ன பண்றாருன்னா முன்கூட்டியே எழுதின்னு வர்றாரு, இதெல்லாம் இந்த பூமியில நடக்க போகுது அப்படின்னு எழுதினாரு. சொல்லு இதுக்கு மேல.
என்னோட கேள்விக்கு சொல்றதுக்கு முன்னாடி நீங்க பாதி பதில் சொல்லிட்டீங்க, இருந்தாலும் கேக்குறேன். அப்படி அந்த ரெண்டு மகாராணிகளுக்காக இவர் வந்து இவராலதான் அந்த அம்பிகாவுக்கும் அம்பாலிகாவுக்கும் பிள்ளைகள் பிறகுது. இவர் வந்து மகான். ஆனா இந்த பிள்ளைங்க வளர்ந்த பிறகு இவங்க ஏன் திருதராஷ்டிரர் சகுனியோட பேச்சு கேட்டு எது தவறான வழியில இது தப்புன்னு தெரிஞ்சிருந்தோம், கூட பிறந்த தம்பி செஞ்ச பண்ணா துரோகம் அப்படின்னு தெரிஞ்சிருந்தோம், எதுக்கு அவர் சுய புத்தி இல்லாம தவறான செயலை அவர் கொடுக்க வேண்டிய ஸ்தானத்தை கொடுக்காம இவர் எதுக்கு அந்த மாதிரி போனார்? இவர் திருதராஷ்டிர மன்னர், இவர் வந்து
யாருக்கு கொடுக்கல?
பாண்டு மகாராஜா, அவர் அடுத்தது அவர் பிள்ளைங்களுக்கு தானே கொடுக்கணும். அது பாண்டு இறந்த பிறகு.
இல்லை, இது எப்படின்னா அந்த பரம்பரைன்னு ஒன்று வச்சுக்கிறாங்க தெரியுமா? அதில் சில சிக்கல்லாம் உண்டு. இப்போ நான் இருக்கிறேன், எங்கள் அண்ணா இருக்கிறாரு, எங்கள் அண்ணனுக்கு 4 பசங்க இருக்குது, எனக்கு 4 பசங்க இருக்குது. எங்கள் அண்ணன் இறந்துட்டாருன்னா எங்கள் அண்ணன் பிள்ளைங்க தானே மன்னராக வரணும். ஆனால் வயசில் பெரியவங்க நான் தானே, எனக்கு வச்சிருவாங்க.
ம்.
ஏன்னா திருதராஷ்டிரனுக்கு இளமையிலிருந்து பார்வை இல்லாதவன், பார்வை இல்லாதால இவன் ஆட்சி நடத்தக்கூடாது அப்படின்னு பீஷ்மர் அதை தடுக்கிறாரு இல்லையா?
பார்வையில தடுக்கிறார்.
அப்பத்திலிருந்தே பீஷ்மர் மேல அவனுக்கு கோபம்.
கோபம்.
ரெண்டாவது அவன் கோபத்தை உருவாக்கிக்கிறான், தனக்குள்ள வெறியை உருவாக்கிக்கிறான்.
ஆமா.
பார்வை இல்லைன்னாலும் தான் மன்னனாவில தன்னுடைய தம்பி மன்னனா இருக்கிறான்றதுக்காக அவன் தனக்குள்ளவே அந்த பொறாமையை உருவாக்கி உடம்பு முழுக்க விஷமா மாத்திக்கிறான் அவன். அந்த விஷத்துல பிறந்த புள்ளதான் துரியோதனன்.
அப்போ அவர் எப்ப அவரோட மகானோட பிள்ளைன்னு சொல்றதுக்கு கூட இல்ல.
மகானுடைய புள்ளையே இல்லம்மா அவன். அவன் மகானே அந்த அந்த இடத்துல தவறு நடந்து போச்சு இல்ல.
அந்த அம்மா கண்ணை கட்டி விட்டாங்க.
சத்தியவதி என்ன பண்றாங்க?
சத்தியவதி வந்து வியாசரா அழைச்சிட்டு வந்து
உடலம்மா தப்பு இல்லையா இது?
தப்பு. அதான் அந்த காலத்திலேயே மகாபாரதத்திலேயே இவ்வளவு தப்பு
தப்பு இல்லையா இது?
தப்பு இருக்கு.
ஆனால் அது தப்பு. ஆனா அவங்க என்ன செய்தாங்கன்னா வம்சாவளி இல்லை, இந்த வம்சாவளி ஓணுன்னா முன் புள்ளைய எடுத்துன்னு வந்து ரெண்டாவது பேரங்க மருமகளவங்க கிட்ட விட்டுறாங்க இல்லையா?
வம்ச ஆமா,
அந்த மருமகளவங்க மூலியமா தான் 3 பிள்ளைங்க பிறகுது.
போறதான்.
இந்த 3 புள்ளையில என்ன பண்ணுது அந்த மருமகளவங்க என்ன பண்றாங்க?
அவரோட கோரமான முகத்தை பார்த்துட்டு கண்ணை முடிக்கிறாங்க.
பார்த்த உடனே ஒண்ணு கண்ணை மூடுது. கண்ணை மூடுனால குருடனா பிறந்தது திருதராஷ்டிரன் இல்லையா?
ஆமா,
ஒரு அம்மா ரசித்தாங்க இல்லையா?
அது ரசிச்சது வந்து பனிப்பெண் தான் ரசிச்சாங்க அப்படின்னு சொல்லி
அதுக்கு பிறந்தது பாண்டுவா பிறந்தது. பனிப்பெண்ணு பிறந்தது அறிவாளியா போச்சு விதுரர்.
அறிவாலய பிறந்தது விதுரன்.
அப்போ இந்த 3 குழந்தைகள் தான் அந்த வம்ச வரலாறு ஆயிப்போச்சு. ஆனா விதுரர் அறிவாளியா இருந்து கூட விதுரருக்கு தர வேண்டிய மரியாதையை அந்த இதுல கொடுக்கல.
மரியாதை கிடைக்கல, கொடுக்கல கொடுக்கல.
கொடுத்தாங்களா? அவர் ஒரு வேலைக்கார போனாவே தான் கடைசி வரைக்கும் வச்சிருந்தாங்க.
ஆமா,
அதனால்தான் விதுரர் வில்லு எடுத்தா எதிர்த்து நிற்க ஆள் கிடையாது. ஆனா விதுரர் கடைசி வரைக்கும் வில்லு எடுக்கவே இல்லை, வில்லையே உடைச்சிடுறாரு இல்லையா?
ஆமா,
அந்த மாதிரி வந்தது மகாபாரதம். மகாபாரதம் தான் இன்னைய வாழ்க்கை, மனுஷனுடைய வாழ்க்கைய.
வாழ்க்கை
மகாபாரதத்தை தாண்டி ஒருத்தனால உலகத்துல வாழ்க்கையே நடத்த முடியாதுமா. மகாபாரதம் ஒரு நிஜக்கதை.
நிஜக்கதை.
அதுதான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில. இப்ப நான் என்ன பண்றேன், என் தம்பியை ஏமாத்திடலாம் நான் பாக்குறேன், என் தம்பி என்ன பண்றான் என்ன ஏமாத்திடலாம், அதானே மகாபாரதம்.
ஆமா.
ஊரை ஏமாத்திடலாம் நான் நினைக்கிறேன், ஊரு என்ன ஏமாத்திடலான்னு, அதானே மகாபாரதம். எல்லா செயலும் வச்சுக்கிறான். எந்த கதையிலையும் உலகத்துல ஒரு கதையில மகாபாரதம் மாதிரி ஒரு கதையே கிடையாது.
தனியா எதுவுமே நடக்கல
சொல்லு.
அந்த காலத்துல.
அப்படி இன்னொரு கேள்வி என்னன்னாக்கா, அவரோட வேதவியாசோட மந்திர சக்தியால தான் வந்து காந்தாரி பெற்ற ஊன் பிண்டம் அது நூறா வந்து டிவைட் பண்ணி அவரே அவரோட மந்திர சக்தியால தான் வந்து உயிர் கொடுத்தார்.
இது மகாபாரதத்தினுடைய கதையை மறைமுகமா பேசலாம்.
மகாபாரதனுடைய கதையை நாடக முறையில் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஆனால் மகாபாரதத்தினுடைய கதையை நேரடியாக பேசக்கூடாது. பேசணும்னா விபரீதங்கள் வரும். ஏன்னா குந்திக்கு ஒரு குழந்தையாவது பிறந்ததா?
இல்ல,
யாருக்கு பிறந்தது?
திருதராட்சர்
இல்ல இல்ல, குந்திக்கு
குந்திக்கு பாண்டுவுக்கு குழந்தைய பிறக்கலம்மா.
அவர் வந்து ஆமா சூரிய இல்ல இல்ல பஞ்சபூதங்களாலையும் அவங்களுக்கு வந்து
சூரியன்.
6 பிள்ளைங்க குந்திக்கு, 6மே குந்தி பெத்தெடுக்கல
6 பிள்ளைங்க பெத்தெடுக்கல, வரமா தான் கிடைச்சது அவங்களுக்கு.
இல்லையா? எல்லாமே கற்களால நடந்தது தான். சரி, குந்தி வந்து ஒரு மாமியார், ஒரு சிறந்த மாமியார், 6 பிள்ளைங்களை பெத்தெடுத்த மாமியார்.
ம்.
அப்படி இருக்கட்டும். அர்ஜுனன் போய் திரௌபதியை திருமணம் இது விழாவில் ஜெயிச்சு எடுத்துன்னு வந்தான். அர்ஜுனன் எடுத்துன்னு வந்த விழி, அம்மா நான் ஒரு கனி எடுத்துன்னு வந்துக்கிறேன்னு குந்தி கிட்ட சொல்றான்.
ஆமா
குந்தி என்ன சொல்லணும், எடுத்துன்னு வந்தேன் நான் பார்க்குறேன் அப்படின்னு பார்த்துல சொல்லியிருக்கணும்.
ஆமா ஆமா,
அதான் நான் முறை. ஏன்னா உனக்கு அனுபவம் இருக்குது. ஆனால் நீ என்ன சொன்ன, 5 பேரும் பங்கிட்டுக்கோன்னு.
பங்கெடுத்துக்கோங்க.
ஒரு பெண்ணை 5 பேர் வச்சுக்கினா வீட்டில் சேர்ப்பாங்கல்ல,
ம்.
சேர்ப்பாங்கல்ல.
கரெக்ட்.
அதனால வாழ்க்கையில வந்து சில விஷயங்கள்லாம் பப்ளிக்ல பேசலாம், சில விஷயங்கள்லாம் பேச முடியாது, விபரீதங்கள் ஆயிடும் இல்லையா?
பேச பேச முடியாது,
ஆனா அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், அது கட்டாயம்.
தெரிஞ்சுக்கணும்.
ஆனா அதை பப்ளிக்ல பேச முடியாது. அதனால இந்த மகாபாரத கதை மொத்தமே தெரியும் எனக்கு, ஆனா பப்ளிக்ல நான் பேச முடியாது.
பேச.
ஒரு சில சில விஷயங்களை தான் சொல்ல முடியும். எல்லாத்தையும் சொன்னோம்னா குழப்பமாயிடும் இல்ல?
ஆமா ஐயா. அப்புறம் அதான் என்னோட கேள்விதான், மகான்களா குழந்தைகள் பிறந்து கூட இவங்க தவறு செய்யற நிலையில போறாங்களேன்றதான் என்னோட கேள்வி.
சொல். எப்பவுமேம்மா மகானா இருக்கட்டும் மனுஷனா இருக்கட்டும், தவறு செய்யறேன்னு நினைச்சான்னா தான் அது அதுல இருந்து விலகுவான். ஆனா அது தவறு இல்லை நன்மைன்னு செய்யும் போது அதை செய்வான்.
செய்வோம்.
அது மகானா இருந்தாலும் மனுஷனா இருந்தாலும் சரி. அதை தான் அன்னைக்கு நடந்தது. இது ஏன் இந்த கதை வந்தது அப்படின்னா, உலகம் இப்படி தான் அழியும் அப்படின்னு அடையாளம் தான் அது
சரி.
இல்லையா?
ஆமா ஐயா.
ஒரு வீட்டுல வந்து 5 பொண்டாட்டியை கட்டிக்கணும் ஒரு பொம்பளை இருப்பாள்.
இல்ல
சரி, திரௌபதிக்கு 5 புருஷன், ஒரு புருஷனு கூட ஒரு குழந்தை கூட பிறக்கலையே, டாக்டர் கிட்ட செக் பண்ணுவான் பார்த்த.
இல்ல.
அதே அர்ஜுனனுக்கு சுபத்ரா கிட்ட அபிமன்யு பிறந்தானே, பீமனுக்கு இவன் பிறந்தானே, கிட்ட இருக்குச்சே.
ம். ஆமா,
அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் பிள்ளைங்க பிறந்து இருக்குதே, இங்க மட்டும் ஏன் பொண்டாட்டிக்கு பிறக்கல? இது இப்படியெல்லாம் கேள்விகள் வளர்ந்துரும்.
வளர்ந்துரும்.
அதனால சில விஷயங்கள்லாம் பகிரங்கமா பேச முடியாதும்மா. ஆனா அது எனக்கு தெரியாதுன்னு மட்டும் நினச்சிக்காத.
இல்ல இல்ல ஐயா, நம்ம என்னதான் வந்து திரைப்படங்களை பார்த்தாலும் நிறைய பேர் சொல்றது அதான்
திரைப்படங்கள் வேறம்மா. திரைப்படங்கள் வந்து சில குறிப்பிட்ட சீனுங்க வரைக்கும் எடுத்துப்பான். ஆனா முழுமையா அதில் உள்ள போக மாட்டான். முழுமையா எடுத்து போட முடியாது. போட்டால் அது எத்தனை நாள் ஓடணும் படம். ஆனா நம்ம வந்து அதை முழுமையா தெரிஞ்சுக்கணும்.
கரெக்ட்.
சொல்லு.
இதே மகாபாரதம் பார்த்தீங்கன்னாக்கா 100 வரங்கள் எல்லாருக்கும் கிடைச்சாலும் 10 சாபம் தான் ஐயா அது கதையை வந்து அழிவுக்கே கொண்டு போய் விட்டுருக்கு.
ஆமா, இப்போ காந்தாரிக்கு வந்து அவ ஒரு தவசி.
ம். சிவபக்தர்.
காந்தாரி வந்து ஒரு தவசி. எப்படி தவம் பண்றா? இப்போ எல்லாம் மனைவி மாருங்க புருஷனுக்கு கண்ணு தெரியாதுன்னு தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா எந்த தப்பு பண்ணாலும் தெரியாது. அப்போ கணவனுக்கு கண்ணு தெரியல, நம்ம கண்ணு திறந்து இந்த உலகத்தை பார்க்க கூடாதுன்னு அவ கண்ணை கட்டிக்கினே வாழ்நாள் ஃபுல்லா வாழ்ந்தா. அப்போ எந்த ஒரு செயலும் தொடர்ச்சியா செய்யும் போது அது பேர் தவம். அதை விட்டு செய்தா அது தவம் கிடையாது. ஆனா காந்தாரி வந்து தொடர்ச்சியா கண்ணை கட்டிக்கினே வாழ்ந்தா வாழ்நாள் முழுவதும். அதனால அவளுக்கு தவம் ஏற்பட்டது. இதுல மகாபாரத போர்ல அர்ஜுனன் சிறந்தவன், பீமன் சிறந்தவன் அப்படின்லாம் பேசுவாங்க. ஆனா உண்மையா யோசித்து பேசுறது இல்லை, ஒன் சைடா பேசுறது. அது கடவுளுன்ற ஒரு கண்ணன் அவங்க பக்கம் இல்லைன்னா இவங்க யாருமே இருந்திருக்க மாட்டாங்க.
யாருமே
ஆனா கர்ணன் கூடவோ பீஷ்மர் கூடவோ எந்த கடவுளும் கூட இல்லை, தனித்தே நின்னாங்க அவங்க கடைசி வரைக்கும் வாழ்க்கையில. கர்ணனை மாதிரி ஒரு மகாவீரன் யாருமே கிடையாது மகாபாரதத்துல.
யாருமே
அதே மாதிரி கர்ணனை மாதிரி வள்ளலும் உலகத்துல இது வரைக்கும் வந்ததும் கிடையாது. ஏன்னு சொன்னா ஏதோ ஒரு பாக்கெட்ல ஒரு 10 ரூபாய் இருக்குது, ஒருத்தனை கொடுத்துட்டு போயிடுவேன் ஈஸியா. ஒரு 1000 ரூபாய் ஒருத்தன் உதவி கேட்கறான், கொடுத்துட்டு போயிடுவேன். ஆனா உன்னுடைய பாதுகாப்பா இருக்கிற கவச குண்டலத்தை எவனை கொடுப்பான்னா உலகத்துல எவனுமே கொடுக்க மாட்டான்.
கவசம்
அதை அவன் வண்டி கொடுப்பான் இல்லையா?
கண்டிப்பா. ஆமா.
அப்போ அவனை விட தான தர்மம் பண்ண உலகத்துல இன்னும் பிறக்கவே இல்லை. கர்ணனுக்கு அப்புறமா தமிழ்நாட்டுல தர்மத்துக்கு பண்ணான்னா பாரி. கேள்விப்பட்டுக்கிறீங்களா பாரின்னுட்டு?
ஆமா, பாரி மன்னர்.
பாரி கர்ணனுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல ஒரு வள்ளல் யாருன்னா பாரி. பாரி தான் வள்ளல். அதனாலதான் எல்லா மன்னனை விட அவ்வை பாரிக்கு தனி முக்கியத்துவம் கொடுத்தது.
ஆமா
பாரினுடைய பெண்களை அவ்வை தான் காப்பாத்துச்சு மூவேந்தர்கிட்ட இருந்து.
ஆமா
அப்போ அவ்வளோ சிறந்தவன் கர்ணன். ஆனா அவன் யாருடைய தயவுலையும் வாழவே இல்லை கடைசி வரைக்கும். அவன் ஒரு நாடே கொடுத்து கூட அதை நீ ஏத்துக்கடான்றான், எனக்கு தேவையில்லடாதுன்றான். அவன் வீரத்துக்கும் யாரும் குரு காரணமே இல்லை. அவன் வீர கெடுறதுக்கும் கண்ணனே காரணமா இருந்துட்டான். ஆனால் கண்ணனு கூட இல்லாத பேர் கர்ணனுக்கு உண்டு
ஆமா ஐயா.
இல்லையா? ஒவ்வொருத்தனுடைய உலகத்தினுடைய வாயில கண்ணனை பத்தி கூட வராது, ஆனா கர்ணனை பத்தி வரும். ஏன்னா அவன் வாழ்க்கை எவ்வளவு சிறந்தது. அதே மாதிரி பீஷ்மர் எவனாவது பண்ணுவானா, ஒரு அப்பா வந்து ஒரு பொண்ணை விரும்புறான், என்ன பண்ணுவான்? அப்பனை கொல்லுவான். கொல்ல அதானே செய்வான்.
ஆமா
அதானே இப்ப பண்ணுவாங்க. பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா?
கண்டிப்பா பண்ணுவோம்.
பண்ணுவாங்க. ஆனா பீஷ்மர் என்ன பண்ணாரு? நம்ம அப்பனுடைய மனம் கோணக்கூடாது அப்படின்னு சத்தியவதியை கல்யாணம் பண்ணி வச்சாரு.
ஆமா, கல்யாணம் பண்ணி.
இல்லையா?
ஆமா.
அந்த சத்தியவதியை கல்யாணம் பண்ணும்போது சத்தியவதி என்ன கேட்குறாங்க?
நீ நாடு ஆளக்கூடாது,
நீ புள்ளடா, இந்த நாட்டுக்கு நீ அரசன் ஆயிடுவ, அதனால நான் உங்க அப்பனை கட்டிக்க மாட்டேன்றான். அதனால அவர் என்ன சொல்றாரு, நான் கல்யாணமே பண்ணிக்காத பிரம்மச்சாரியா இருந்துடுறேன்.
பிரம்மச்சரியம்.
கல்யாணம் பண்ணாதானே எனக்கு குழந்தை பிறக்கும், வம்ச வழி வரும், எனக்கு கல்யாணமே தேவையில்லை, நீ உனக்கே குழந்தைங்க பிறக்கட்டும், இந்த நாட்டை ஆளட்டோன்றாரு.
ஆமா,
இந்த மாதிரி தியாகம் எவன் பண்ணுவான்?
யாரும் பண்ண முடியாது.
அதனால இதெல்லாம் தியாகத்தினுடைய உச்சம். அவ்வளோ பெரிய சிறந்த ஒவ்வொரு மகாபாரதம்ன்றது கற்பனை கதையா இருக்கட்டும், நிஜ கதையா இருக்கட்டும், ஒவ்வொரு கதையும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இருக்கும். அதில் அவ்வளோ உன்னிப்பான விஷயம்.
கண்டிப்பா.
உலகத்துல வேற எந்த கதையிலும் மகாபாரதம் மாதிரி ஒரு வாரம் மனுஷன் வாழ்க்கைக்கு ஒத்து வராது.
அப்போ இன்றைய கால பெண்களுக்கு நடக்கிற அநீதி கூட வந்து திரௌபதி தேவி ஒரு உதாரணமாக தான் இருந்திருக்காங்க.
எல்லாமே அப்பவே நடந்ததுமா. பெண்ணுக்கு அநீதியும் அப்பவே நடந்தது, ஆணுக்கு துரோகமும் அப்பவே நடந்தது.
ஆமா.
எல்லாமே அந்த மகாபாரதத்தில் இருக்குது. அதை பார்த்து இந்த மக்கள் வாழணுன்றதுக்கு தான் அந்த கதையே.
கதை.
அதனால மகாபாரதம்ன்றது ஒரு சிறந்த கதை.
கதை.
அதை ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் நினைச்சு பார்த்து வாழணும். ஆனால் அதை எடுக்க மாட்டாங்கல்ல.